அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகை கஸ்தூரி பார்த்தீங்கன்னா சீமான நேர்காணல் எடுக்க ஆசைப்படுறாங்க அப்படின்ற விஷயத்தை அவங்களாகவே வீடியோ பதிவு பண்ணி சீமானுக்கு போட்டு காட்டியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே நடிகை கஸ்தூரி பார்த்தீங்கன்னா பல அரசியல் விஷயங்களை பேசி ரொம்பவே ட்ரெண்டாக மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் அவங்களுக்கு அகைன்ஸ்டாகவும் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நடிகை அப்படின்றத தாண்டி அவங்களுக்கு அரசியல் மேல உள்ள ஆர்வத்தை தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் கூட ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது சீமான நேர்காணல் எடுக்க எனக்கு ஆசை இருக்கு அப்படின்றத ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது நடிகை கஸ்தூரி சொல்லியிருந்தது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் சத்தியம் தொலைக்காட்சியை சார்ந்த முக்தார் அவர்களும் அதே விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது இவங்க எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு தான் சீமான நேர்காணல் எடுக்க ஆசைப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல சீமானவர்கள் தடுமாறி ஏதாவது ஒரு வாய் விட்டுட்டாரு அப்படின்னா இதை வச்சு அவருக்கு அகைன்ஸ்டாக திருப்பிடலாம் அப்படின்ற முயற்சியில தான் இந்த மாதிரி சீமான நேர்காணல் எடுக்க ஆசைப்படுறோம் அப்படின்ற விஷயத்த முன் வச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தற்போது சீமான் அவர்கள் ரெட்பிக்ஸிடம் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஃபெலிக்ஸ் அவர்கள் தன்னுடைய பிளாஸ்மா டிவியில நடிகை கஸ்தூரி சொல்லியிருந்த விஷயத்தை சொல்லியிருந்ததோ அதற்கு பிறகு சீமான் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி அவர்கள் தரப்புல இருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது உங்களை நேர்காணல் எடுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னும் உங்களிடம் பல அரசியல் விஷயங்கள் குறித்து பேசுவதற்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படின்றதையும் கஸ்தூரி பேசுற மாதிரியான ஒரு வீடியோ சீமானுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் குறித்து சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்ன நேர்காணல் எடுக்கணும் அப்படின்றது என்ன காலி பண்றதுக்கு உண்டான ஒரு முயற்சி தான் அப்படின்றது எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வரும் காலங்களில் இந்த மாதிரி நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு பல பேர் வருவாங்க, அவங்க அனைவருக்குமே என்னால நேர்காணல் கொடுக்க முடியாது. இதற்கு நான் பயப்படுறேன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன ஒரு பாயிண்ட்ல நிச்சயமாக பொறுமை இழக்க வைக்கும். அந்த ஒரு இடத்துல நான் கோவப்பட்டு பேசுறேன் அப்படின்னா அது எனக்கு பல மடங்கு அகைன்ஸ்டாக மாறும் அப்படின்ற காரணத்தினால ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் இந்த மாதிரியான ஆட்களுக்கு நேர்காணல் கொடுக்க வேணாம் அப்படின்றத நான் முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அரசியல் அறிவு உள்ளவங்களுக்கு தான் நம்ம நேர்காணல் கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி விளம்பர விரும்பிகளுக்கு நம்ம நேர்காணல் கொடுத்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய தரத்தை தாழ்த்திக்கிற மாதிரி தான் ஆயிடும் அப்படின்றத சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக உணர்ந்த ஒரு காரணத்தினால தான் இவங்களுக்கு நேர்காணல் கொடுக்க மறுத்துட்டு இருக்காரு. ஒருவேளை கஸ்தூரிக்கோ அல்லது முக்தாருக்கோ நேர்காணல் கொடுக்கணும் அப்படின்னு கட்டாயம் வந்துச்சு அப்படின்னா சீமான் அவர்கள் அதற்கு என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.